Hello all, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காதுகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காதுகள் இது காலச்சுவடு பப்ளிகேஷன், கிளாசிக் நாவல்னு வேறு சொல்லியிருக்காங்க. எம் வி வெங்கட்ராம் தான் இந்த புக்கை எழுதினவர். இவரை ஃபஸ்ட் டைம் நான் படிக்கிறேன். ஸோ இன்னும் இவரோட நிறைய புக் எடுத்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நான் ஆசைப்படுறேன், பண்ணுவேன் கண்டிப்பாக. சாகித்ய அகாடமி விருது நைன்டீன் நைன்டி டூ சம்திங் அந்த மாதிரி டைமில் சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு. இந்த புக்கோட ரேட் டூ ஹண்ட்ரட். ஓகேவா? காலச்சுவடு பப்ளிகேஷன். டோட்டலாக பேஜஸும் கம்மி தான், ஒரு hundred and seventy five fifty nine தான் இருக்குது. ஒரு hundred and fifty nine page தான் இருக்குது. ஓகே, காதுகளை பற்றி நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த பிளாட் எனக்கு தெரியும். இதில் ஆடிட்டரி ஹாலுசினேஷன் தான் இந்த எம் வி வெங்கடராம் எழுதின காதுகளில் வர கேரக்டருக்கு அப்படின்ற விஷயம் தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த புக் வாங்கினேன். ஓகேவா? ஸோ படித்ததுக்கப்புறம் என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு மனுஷன் அவனோட மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசியிருக்கான். ஓகேவா? மென்டல் ஹெல்த்னா அவன் மனநலம் சரியில்லாததாக இருக்கட்டும், இல்லை அவன் மனசுக்குள்ளே ஓடுற விஷயங்களாக இருக்கட்டும், அதை பற்றிலாம் பேசியிருக்கான். அப்படி பேசின புக்குக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப தோணுச்சு. கண்டிப்பாக பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா இப்போ மென்டல் ஹெல்த்துக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத நேரத்தில் வந்து அந்த ஒரு நைன்டீன் நைன்ட்டீஸ்லேயே இப்படி ஒரு புக்குக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம எல்லா பக்கமும் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல துளி கூட சந்தேகமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன தமிழ் லிட்ரேச்சர் பின்னாடி போயிட்டுருக்கு, இல்லை அது டவுனாக இருக்குது, இல்லை என்கேஜ் பண்ண ஆள் இல்லை, அதை தூக்கி விட ஆள் இல்லை அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்க பட்சத்தில் வா இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஓகே, ஸோ காதுகளை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஆத்தர் எம் வி வெங்கடராம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரோட வாழ்க்கையில் அவர் எக்ஸ்பீ இருபது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயத்தை தான் எழுதியிருக்கேங்க கதையா அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா ஒரு ஆடிட்ரி ஹாலுசினேஷன் இருக்கிற நபர் அவருக்கு நடந்த விஷயத்தையே கதையாக எழுதியிருக்காரா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கன்னி பார்த்தோம், கன்னியிலையும் அவருக்கு பிரச்சனை இருக்கும், அதோட ரிசம்பிளன்ஸ் தான் அவரோட கதையில் இருக்குன்ற விஷயமும் நமக்கு தெரியும். ஸோ இங்கே ஒருத்தர் வந்து வாக்கு மூலமே கொடுத்துருக்காருன்னா வச்சுக்கோங்களேன். இதோ இங்கே இங்கே கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எம்பி வெங்கடராம் தன் தனது வாழ்க்கையில் சுமார் இருபது ஆண்டுகளாக அனுபவித்த அனுபவித்ததை காதுகள் என்ற நாவலின் பேரில் வெளியிட்டுள்ளார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் ராணி, என்ன மனுஷன் ராணி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மனுஷன் பற்றி தெரிஞ்சுக்காம விட்டோமே. யாருக்குமே இப்போல்லாம் வந்து எத்தனையோ ஆத்தர் பற்றி சொன்னால் தெரியும், இந்த எம்வி வெங்கடராம்னு சொன்னால் யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு, இவர் ஒரு அண்டர் ரேட்டர் ஆத்தர் ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லி ஆயிரம் விஷயம் உள்ளே ஓடிட்டே இருந்தது இந்த புக் படித்தப்ப. இந்த புக் படித்து முடிச்சுட்டு என்னால் ஒரு அடுத்து ஒரு ஒன் வீக் கிட்டே என்னால் சுத்தமாக வேறு எந்த புக்குமே படிக்க முடியல. அவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான புக் அப்படின்னு தான் சொல்லணும்.
நிறைய கேள்விகள், ஆயிரம் கேள்விகள். என்னென்னா இவரோட சூழ்நிலை ஃபினான்ஷியலாகவும் ஃபேமிலி மோசமாக இருக்குது, ஓகேவா, குழந்தை குட்டின்னு எல்லாம் இருக்குது. அந்த சூழ்நிலையில என்ன தான் பண்ணுவார் இவர்? இவருக்கு வந்து ஆடிட்ரி ஹாலுசினேஷன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவருக்கு மட்டும் குரல் கேட்கும், ஓகேவா. ஸோ அவர் பிரெயின்குள்ளேயே ஒரு வேர்ல்டே க்ரியேட் ஆகி வேர்ல்டே க்ரியேட் ஆகி ஒரு நரேஷன் அங்கே ஓடிட்டுருக்கும் அவருக்கா பிரெயின்குள்ளே. பிரெயின்குள்ளேனா அவர் காதுக்குள்ளே அவருக்கு மட்டும் குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும், யாரோ பேசுகிற சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அங்கே என்ன ஆயிரும்னா ஒருத்தர் இல்லாமல் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அப்படியே அவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ளேயே நரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஒரு கதை மாதிரி. ஸோ இந்த கதையில் வர கேரக்டர் பேர் வந்து மகாலிங்கம், ஓகேவா. ஸோ அவர் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வருது அப்படின்னு வெறும் வேறு எதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணாமல், அவங்க ஒய்ஃபை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாமல், அதிகம் அவங்க குழந்தைங்கள ஃபோக்கஸ் பண்ணாமல், அவரோட ஃபினான்ஷியல் லைஃப் இல்லை கெரியர் எதையும் ஃபோக்கஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க அவர் மைண்ட்குள்ளே ஓடுற விஷயத்த மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க இந்த புக்கில். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட் ரீட் புக் அப்படின்னு தான் சொல்லுவேன். எதனால அப்படின்னு கேட்டால் சைடில் ஏதாவது ஒரு பிளாட் வச்சு தான் எந்த கதையாக இருந்தாலும் நகர்த்த முடியும், ஓகேங்களா. ஒரே ஒரு பிளாட்டை வச்சு நம்மளால் நகர்த்த முடியாது. பக்கத்தில் இன்னொரு எமோஷன் தூக்கி கொடுக்கறதுக்கு வந்தே ஆகணும். ஒரு கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சந்தோஷமாவோ இல்லை ஒரு கஷ்டத்தில் ஏற்றி விடுற மாதிரியோ இல்லை ஆறுதல் சொல்கிறதுக்கோ இன்னொரு கேரக்டர் வேணும், ஓகேவா, தூக்கி விட ஏதாவது பண்ண. ஆனால் இந்த கதை ஃபுல்லாக அந்த மகாலிங்கம் மட்டும்தான். அவரை தூக்கி விடுறதும் சரி இறக்கி விடுறதும் சரி எல்லாமே மகாலிங்கமே தான் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் மகாலிங்கம் மட்டும்தான் இருக்கார், வேறு யாருமே கிடையாது. அந்த ஒருத்தரை இவ்வளோ சென்ட்ரிக்காக ஒரு கதை எழுத முடியுமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் நான் இங்கே படிக்கும் போது இதெல்லாம் வேறு மாதிரி இருந்தது, வேறு ஒரு இன்டர்பிரட்டேஷன். பட் ஆனால் இங்கே படிக்கும்போது வந்து வேறு லெவல், எனக்கு வந்து செம்ம ஜாலி ஹாப்பி அப்படின்னு தான் சொன்னாங்க. நல்ல வேலைடா இந்த புக்கு படித்து முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு காதுகள் ஃபீல் ஆகுது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரபஞ்சன்லாம் இந்த புக்லாம் நீங்கள் ஏங்க இதெல்லாம் வந்து ஒரு கல்வெட்டில் எழுதிட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கோங்கன்ற மாதிரி அவ்வளோ தூரம் ஹைப் கொடுத்துருக்காரு. அதான் இங்கே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ் நாவல் சரித்திரத்தில் இது ஒரு முக்கியமான வாசிக்க வேண்டிய நாவல் என்பது ஒரு நிச்சயமான உண்மை, பிரபஞ்சன், ஓகேவா. ஸோ அவர் சொன்னதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நூற்றம்பது பேஜ் தாங்க, இரநூறுவா தான். தயவு செஞ்சு சூப்பராக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். Thanks for வாட்சிங். இன்கேஸ் நீங்கள் காதுகள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதிகம் யாருமே இந்த புக் படிச்சதில்ல. கண்டிப்பாக படிங்க. Must read, must must read. Five out of five கொடுப்பேன் இந்த புக்குக்கு. படிச்சிருங்க தயவு செஞ்சு. சைக்காலஜி புக்லாம் எனக்கு பிடிக்கும், சைக்காலஜி ஓரியன்டாக ஏதாவது புக் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் படிங்க. இதெல்லாம் அந்த சைக்காலஜி ஓரியன்டான புக்கு தான், இந்த புக்கை படிங்க, இதில் சொல்லாத விஷயமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்க லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த மாதிரி கதைகள் க்ரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ இவரை பற்றி நம்ம கண்டிப்பாக இன்னும் நிறைய புக்கு நம்ம படிக்கிறோம், ஓகே. கண்டிப்பாக படிங்க. Must read, must read. Waste பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் ஜூலையில் கோயம்புத்தூரில் புக் ஃபேர் வருது. யாராச்சும் கோயம்புத்தூர் புக் ஃபேருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக காலச்சுவடு பப்ளிகேஷனில் போய் காதுகள் புக்கை வாங்கிரு, ஓகே. ஆட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ. Thanks for வாட்சிங். Don't forget to subscribe.